மேசராசி முதன்மை ராசின்னு கூட சொல்லலாம். மேசராசி ஒரு ஸ்தர ராசி. மேசராசிக்கு அதிபதி Sevvai பகவான். பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஃபியூச்சரில் நிலம், சொத்து பத்து, வண்டி வாகனங்களுக்கு அதிபதியான ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் பொதுவாகவே இருக்கு. பொதுவாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் அது ஆண் ராசின்னு சொல்லலாம். மேசராசி பெண்களாக பிறந்தாலும் ஆணின் தன்மையில் இருக்கக்கூடிய தன்மை தான் இருக்கும். சொல்லுவாங்க பாருங்க, கல்லு மண்ணு சுமந்தாது குடும்பத்தை காப்பாற்றுவான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தன்மையான Sevvai அதிபதியாக இருக்கக்கூடிய முருகனுடைய அவதாரத்தில் பிறந்தது தான் நீங்கள். மேசராசக்காரர்களுடைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ கடாட்சியம் உடையக்கூடிய தன்மை ஒரு 20 வயசுக்கு மேலே தான் வரும். ஏன்னா 25, 21 வயசு வரைக்கும் மேச ராசிக்காரர்களுடைய தாய் தகப்பன் உங்களை படிக்க வைக்கணும், சமுதாயத்தில் உங்களை ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் வர வைக்கணும் அப்படின்னு ஆதங்கத்தில் கடனை உடனே வாங்கியாவது உங்களை படிப்பு ஆற்றலையும் திறமையும் உண்டு பண்ணாங்க. உங்கள் தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு மேசராசிக்கார குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க.